ஒரு பதிவு, ஒரு முக்கியமான சிறப்பான ஒரு துஆவை தான் சொல்ல வந்திருக்கிறேன். நம்மட மக்கள் இன்றைக்கு நிறைய இழப்புக்குள்ளாக இருக்கிறாங்க இந்த மழையும் வெள்ளத்தால். இந்த நேரத்தில் ஓதக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு சலவாத் ஒன்று இருக்குது. இந்த சலவாத்தை நீங்கள் ஓதிக்கொள்றது மூலம் அல்லாஹ் அந்த பிரச்சனைகளை நீக்கி கொடுத்துடுவான். நிறைய பேர் நிறைய இழப்புக்குள்ளாக இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு அளித்திடுவான். இந்த துஆ கட்டாயமாக, இந்த சலவாத்தை கட்டாயமாக ஓதிக்கோங்க. உங்களோட ஆஃபத்தை விட்டும் அல்லாஹ் நீக்கி கொடுப்பான். இருக்கக்கூடிய பலாய் முசீபத்துகளை நீக்கி கொடுப்பான். வரக்கூடிய நலவுகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். சோதனைகள், பிரச்சனைகள் நிறைய பேர் இழந்திருப்பாங்க. சில பேர் இப்படியாப்பட்டவங்க இருப்பாங்க. இவங்க இந்த நேரத்தில் ஓத வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு சலவாத்தையும் ஒரு முக்கியமான ஒரு துஆவையும் பின்னுக்கால சொல்லுவேன். அந்த துஆவை கேட்டு நீங்கள் அல்லாஹ் இடத்துல பிரார்த்தித்தால் அந்த துஆவை அல்லாஹ் கபூலாக்கி தந்திடுவான். அந்த சலவாத் என்பதை ஆரம்பத்தில் பார்ப்போம்.
اللهم صل على محمد حتى لا تبقى صلاة، اللهم وبارك على محمد حتى لا تبقى بركة، اللهم وسلم على محمد حتى لا يبقى سلام، اللهم وارحم محمدا حتى لا تبقى رحمة.
கட்டாயமாக இந்த சலவாத்தையும் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகை பின்னுக்கால அடிக்கடி நீங்கள் வெளியே போகிறா உள்ளுக்கு இருக்கிறீங்களா கட்டாயம் இந்த சலவாத்தை ஒதிக்கோங்க. அடுத்தது வந்து இந்த துஆவை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகை பின்னுக்கால சுன்னத்தான தொழுகை பின் இருக்க போக்களையும் எலும்பு போக்களையும் இந்த துஆவை ஓதி நம்மட மக்களுக்காக வேண்டி துஆ செய்யுங்க. நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, நிறைய பேர் இழப்புக்குள்ளாக இருக்கிறாங்க. நம்ம இடத்துலேருந்து சொத்துக்களோ பணங்களை கொண்டு உதவி செய்ய கஷ்டமாக இருந்தாலும் கட்டாயமாக இந்த பிரார்த்தனையில் இவங்களுக்காக வேண்டி நீங்கள் ஏற்படுத்தி உங்களோட பிரார்த்தனையில் யா ஹலீமு யா அலீமு யா அலியு யா அதீம், யா ஹலீமு யா அலீமு யா அலியு யா அதீம். இதில் ஏராளமான பெரிய ஒரு சம்பவம் இருக்குது. ஒரு கண்ணியமான ஒரு துஆ. இந்த துஆவை கொண்டு கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனை அவசரமாக கபூலாகின்ற கட்டாயமாக இந்த தெரியாதவங்களுக்கு கட்டாயமாக அவசரமாக பகிர்ந்துக்கோங்க. அவங்களும் அவங்களோட வாழ்க்கையில் பலனடையட்டும். இது நிறைய பேர் பிரயோசனம் அடைய, நிறைய பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க.